நோட்டீஸ் யாரும் வாங்காதீங்கம்மா, நோட்டீஸ் யாரும் வாங்காதீங்கம்மா, நோட்டீஸ் யாரும் வாங்காதீங்க. இந்த ஐயா கண்ணுக்கு ஒரு பிராடு ஆளு. இங்க கோயில் உள்ளுக்கு எதுவும் கொடுக்க கூடாது.
தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயாக்கண்ணுவ பாஜக பெண் நிர்வாகி நெல்லையம்மாள் கன்னத்தில் அரைஞ்ச விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இரு தரப்புல யார் மீது தவறு அப்படின்ற வாத விவாதங்கள் சோசியல் மீடியால கொடி கட்டி பறக்குது. நெல்லையம்மாள் வயது முதிர்ந்த ஐயாக்கண்ணுவ அடிச்சது தப்பு அப்படின்னு ஒரு தரப்பினரும், அடிக்க தூண்டும் அளவுக்கு அந்த பெண்ணை மோசமான வார்த்தையில ஐயாக்கண்ணு பேசியிருக்காரு அப்படின்னு இன்னொரு தரப்பினரும் வாதம் பண்றாங்க. இரு தரப்பிலுமே என்ன தவறுகள் நிகழ்ந்திருக்கு அப்படின்றத வீடியோவை நன்கு உற்று பார்த்தவங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். விவசாயிகள் பிரச்சனைக்காக டெல்லியில பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க வலியுறுத்தி நீண்ட நாட்களா தொடர் போராட்டங்களை நடத்தினாரு. ஆனா மோடி இதுவரைக்கும் சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கல. இந்த நிலையில விவசாயிகள் பிரச்சனைய பத்தி எடுத்துரைப்பதற்காக தற்போது குமரி முதல் கோட்டை வரை நடைபயண பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு ஐயாக்கண்ணு. இந்த பிரச்சாரத்தோட ஒரு பகுதியா நேத்திக்கு அவர் திருச்செந்தூர் சென்றிருக்காரு. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் வளாகத்துல அவர் துண்டு பிரசுரங்களை விநியோகம் நெல்லையம்மாள் அவரை கன்னத்துல அரைஞ்சிருக்காங்க. கோவில் வளாகத்துல வழிபாட்டு நோக்கம் தவிர்த்து வேறு பிரச்சாரங்களுக்கு இடம் கொடுப்பதில்ல, அதை மீறியது அந்த பெண்ணை தரக்குறைவான வார்த்தையினால பேசியது, இதெல்லாம் ஐயாக்கண்ணு செஞ்ச தப்பு அப்படின்னு சிலர் சொல்றாங்க. துண்டு பிரசாரம் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கண்ணியமா நெல்லையம்மாள் நடந்திருந்தா நிலைமை இந்த அளவுக்கு போயிருக்காது. எனவே இனிமேலாவது இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாத அளவுக்கு இருக்க வேண்டும் அப்படின்றதுதான் இரு தரப்போட கோரிக்கையும்.
நோட்டீஸ் யாரும் வாங்காதீங்கம்மா, நோட்டீஸ் யாரும் வாங்காதீங்கம்மா, நோட்டீஸ் யாரும் வாங்காதீங்க. இந்த ஐயா கண்ணுக்கு ஒரு பிராடு ஆளு. இங்க கோயில் உள்ளுக்கு எதுவும் கொடுக்க கூடாது.
நீ பேசுற கோயிலுக்கு யாரு? அவங்க கோயில் வச்சு கொடுக்காதீங்க, நீ வெளிய வச்சு என்ன இல்ல இல்ல சரி, நீ பேசுன இல்லப்பா, நீ பேசுன நீ பேசுன கோயில வச்சு கொடுத்தாலும் என்ன இவன் யாருன்னு கட்சி நோட்டீஸ் கொடுப்பாங்க, கொடுக்காதீங்க. என்ன கட்சி நோட்டீஸ் விவசாயி
பேசுறேன். நான் என்ன சொன்னேன்? நீ கொடுக்குற நோட்டீஸை வாங்காதீங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆமா, பிராணி சொல்ல நீ எப்படி அடி தேவையில்லாம கேப்ப நீ? ஆ, அப்ப நானும் கேட்கதான் செய்வேன். அப்படி கை நீட்டுறீங்க நீ. நீ என்னைய கை நீட்டுத.
கயவர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கண்டிப்பாக சத்தியம் செய்து கொடுக்கலாம். திருடர்களுடன் கூட்டணி வைக்க மாட்டேன் என்று தைரியமாக சத்தியம் பண்ணி கொடுக்கலாம். குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்து விட்டால் கூட்டு சேர்க்க மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுக்கலாம். இது எலெக்ஷன் வாக்குறுதி அல்ல.